அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி இந்தி கவிஞர், பாடல் ஆசிரியர் குல்சார் குல்சார் அவருடைய பிறந்த தினம் என்று. இந்தி கவிஞர், திரைப்பட பாடல் ஆசிரியர், சினிமா இயக்குனர், எழுத்தாளர், தயாரிப்பாளர் என பன்முகத் திறன் கொண்ட இந்த குல்சார் பிறந்த தினம் என்று. இவர் சும்மா இருக்க மாட்டாம பாகிஸ்தான் பஞ்சாப் மாகாணத்தில் டினா என்ற இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் பிறந்துடுறாரு. இயற்பெயர் சம்பூரன் சம்பூரன் சிங் கல்ரா சம்பூரன் சிங் கல்ரா அவர் தான், இதுதான் இயற்பெயர். பள்ளி பருவத்திலேயே இலக்கியம், கவிதைகள் மற்றும் இந்துஸ்தானி இசையில் ஆர்வம் கொண்டிருக்கிறாரு. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது இவரது குடும்பம் அமிர்தசரஸ் வருது. இலக்கியத்தில் சாதிக்க வேண்டும் என்ற கனவை நனவாக்கி கொள்ள கனவு நகரான மும்பைக்கு வந்தார். கார் மெக்கானிக்காக வேலை பார்த்தார். ஓய்வு நேரங்களில் புத்தகங்களை படித்தார். சில எழுத்தாளர்கள் மூலம் பிரபல பாலிவுட் இயக்குனர் விமல் ராயின் அறிமுகம் கிடைக்கிறது. அவரிடம் உதவியாளராக சேர்ந்தார். இயக்குநர்கள் ரிஷிகேஷ் முகர்ஜி, ஹேமந்த் குமாரிடம் உதவியாளராக இருந்திருக்கிறார். விமல் ராயின் பந்தினி அப்படின்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் முதன் முதலாக பாடல் எழுதுகிறாரு. பிறகு திரைக்கதை ஆசிரியர், பாடல் ஆசிரியர், வசனகர்த்தா என வெற்றி பயணம் தொடங்கியது. ஆனந்த், குட்டி, பாவர்ச்சி, காமோஷி போன்ற படங்களுக்கு இவர் எழுதிய பாடல்கள் பெரும் வரவேற்பை பெற்றன. குட்டி என்ற படத்தில் இவர் எழுதிய ஹெம்கோ மன்கி சக்தி தேனா என்ற பாடல் வடமாநில பள்ளிகளில் இப்போதும் பிரார்த்தனை பாடலாக பாடப்படுகிறது. ஹம்கோ மன்கி சக்தி தேனா அப்படின்ற ஒரு பிரார்த்தனை பாடல் பாடப்படுகிறது. மேரே அப்னே அப்படின்ற ஒரு திரைப்படம் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இயக்குநராக அறிமுகமாகிறார். இவர் இயக்கிய கோசிஸ் மற்றும் ஆந்தி மற்றும் கினாரா மற்றும் மீரா உட்பட பல திரைப்படங்கள் தேசிய விருதுகளை பெற்றன. இவர் இயக்குநராகவும் இருந்திருக்கிறார்.
உருது, இந்தி, பஞ்சாபி மட்டுமின்றி வட்டார மொழிகளிலும் கவிதைகள், திரைப்பட பாடல்களை எழுதியிருக்கிறார். சௌரஸ் ராத் சிறுகதை தொகுப்பு, ஜானம், ஏக் பூந்த் சாந்த் ஆகிய கவிதை தொகுப்புகள், குழந்தைகளுக்கான இருபதுக்கும் மேற்பட்ட நூல்கள் என பல படைப்புகள் வெளிவந்திருக்கிறது. சச்சின் தேவ் பர்மன், சலீல் சௌத்ரி, சங்கர் ஜெய்கிஷன் தொடங்கி மூன்று தலைமுறை இசையமைப்பாளர்களுடன் பணியாற்றியிருக்கிறார். மிர்சா காலிஃப், தரீர் முன்சி பிரேம்சந்த் கி ஆகிய சின்னத்திரை தொடர்கள் மற்றும் ஹலோ ஜிந்தகி மற்றும் பொட்லி பாபா கி மற்றும் ஜங்கிள் புக் உட்பட தூர்தர்ஷன் தொடர்களுக்கும் பாடல்கள் எழுதியிருக்கிறார். குழந்தைகளுக்கான கதைகளை எழுதி அவரது குரலில் பதிவு செய்யப்பட்ட கர்தி கதா ஒளிநாடா தொகுப்புகளை வெளியிட்டு வெளியிட்டுள்ளார். சாகித்ய அகாடமி விருது, பத்ம பூஷன் விருது, தாதா சாஹேப் பால்கே விருது, ஏராளமான திரைப்பட விருதுகள், பிலிம்பேர் விருதுகளை பெற்றிருக்கிறார். ஸ்லம்டாக் மில்லினியர் திரைப்படத்தில் ஜெய்கோ பாடலுக்காக ஆஸ்கர் மற்றும் கிராமி விருதுகளை பெற்றார். அந்த பாடலை எழுதுனதுக்காக இவர் பெற்றிருக்கிறார். அதுக்கு இசையமைச்சதற்காக ஏ ஆர் ரஹ்மான் பெற்றார். குழந்தைகளுக்கான ஏக்தா என்ற கதை நூலுக்காக என்சிஆர்டி அமைப்பின் விருது பெற்றார். அசாம் பல்கலைக்கழக வேந்தராக ரெண்டாயிரத்தி பதிமூணில் பதிமூணில் நியமிக்கப்பட்டார். அரை நூற்றாண்டுக்கும் மேலாக திரைப்பட இயக்க இலக்கியத் துறையில், சினிமாட்டிக் லிட்ரேச்சர் துறையில், சினிமா லிட்ரேச்சர் துறையில் பல களங்களிலும் களங்களிலும் தனிமுத்திரை பதித்துள்ள குல்சார் தற்போது எண்பது வயதிலும் சுறுசுறுப்பாக வாழ்ந்து வருகிறார் என்று ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எழுதப்பட்ட இந்த புத்தகம் தெரிவிக்கிறது. இப்பொழுது உயிரோடு இருக்கிறாரா என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.